Hello friends, good morning. இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பவளமல்லிங்க. இந்த பவளமல்லி பூவை பாருங்கள். இது வந்து காலையில் அதிகாலையில் வெயில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அதே கொட்டிடுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த பூவோட காம்பை பாருங்கள், ரொம்ப நல்ல சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள். பூக்களெல்லாம் கொட்டி கவிழ்ந்து கிடக்குது பாருங்கள். இதே வந்து இது மொட்டிலேயே பறித்து கட்டி வச்சா நல்லாயிருக்கும், அப்படி தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இது சிவனுக்கு உகந்த பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிவபெருமானுக்கு வந்து இதை தான் மாலையாக கட்டி சூட்டுறாங்க. இங்கே பாருங்கள், செடி எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. இதில் காய்களெல்லாம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காய்கள், மொட்டுக்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மொட்டுக்களை வந்து பறிச்சாச்சு. அதாவது பூக்களில் உள்ள அந்த நல்ல டார்க்கான அந்த கலர் வந்து மொட்டுக்களில் இல்லை. இது இளம் சிவப்பு நிறத்தில் காம்பு இருக்குது. ஆனால் பூக்களில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பூக்களில் உள்ள காம்பை பாருங்களேன், நல்ல ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வந்து இறைவனுடைய படைப்பில் இது ஒரு அதிசயம்தான். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.